Hi was Amarnath. So இன்றைக்கி பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டு எதிர்பார்த்த மாதிரி எக்ஸிட் போல்லாம் சொல்லியிருந்தது தாண்டி வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ எல்லா எக்ஸிட் போலும் சொல்லியிருந்தது வந்துட்டு ஒரு 140லேருந்து 150க்குள்ளே வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு பெரிய லெவலில் நல்ல ஒரு ஸ்வீப் அப்படின்னு சொல்லலாம், லேண்ட்ஸ்லைடு விக்டரி அப்படின்னு சொல்லலாம் NDAவுக்கு. அது மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தது சொல்லியிருந்தேன். அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா வந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ரிக்வஸ்ட்டு, ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இல்லைன்னா கூட வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது வேறு குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க ரொம்ப நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆல்ரெடி வந்து நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் நான். ஸோ எவ்வளோ சீட்ஸ் பெருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்துட்டு எக்ஸிட் போல் பார்த்தீங்கன்னாக்கா NDAக்கு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 187 167 இந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு எக்ஸிட் போல் மட்டும் 184 209 சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா மேஜர்லி பார்த்தீங்கன்னாக்கா அரௌண்டு 150 160ன்றது தான் எல்லாமே எதிர்பார்த்தது. ஆனால் கண்ணா பின்னான்னு வந்துட்டு ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்ட்ரியே வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத நான் அந்த வீடியோவில் நான் சொன்னதை பார்க்குறேன். இது வந்து 25 அக்டோபர் வந்து இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். என் பார்வையில் உலக சந்தைகள்ன்ற வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து இனிஷியல் வந்து அதை அட்ரஸ் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் ரன் பண்ணுறேன், அதை பாருங்கள். 235 இல்லை கரெக்டாக வரும்.
அது என்ன சார் பெரிய அளவில் இம்பேக்ட் ஆகுமா, அது எப்படி தடங்கலாக இருக்கும் அப்படின்னாக்கா, ஒன்று வந்து சிம்பிளாக சொல்லிடலாம். ஜென்ரலாக வந்து இப்போ பீகார் வந்துட்டு பிஜேபி நிதிஷ்குமார் இவங்க இந்த கட்சி வந்து ஜேடி அண்ட் பிஜேபி அந்த அலைன்ஸில் தான் வந்து ஓடிட்டுருக்கு. ஒருவேளை இந்த இவங்க கூட்டணி வந்து தோத்துருச்சு அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெரிய செட்பேக்காக இருக்கும். ஸோ பிஜேபி ரூலிங் பார்ட்டி வந்து தோத்துருச்சு அப்படின்ட்டு நல்ல செம்மையாக ஒரு கூப்பாடு போடுவாங்க. அது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமாக இருக்கும். சரி, ஸோ ப்ராபப்ளி வந்து இது வந்து ஒருவேளை ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா, ரீட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா இப்போ மார்க்கெட்டுக்கு அது பெரிய அளவில் பூஸ்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னாக்கா இருக்கிறத ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும். அப்போ எப்படி சார் வந்து பீகார் எலெக்ஷன் தான்
ஸோ சொல்லியிருந்தது நான் பெரிய அளவில் வந்து அது பெரிய கெயினாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக வந்து அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இப்போ பாருங்கள், அந்த 25 அக்டோபர் போட்டிருந்தாலே அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஃபர்தராக வந்து நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோன்றதை நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லாவே தெரியுது. பிஜேபி வந்துட்டு பிஜேபி NDA வந்து 208 இருக்குது. காங்கிரஸ் அண்ட் RJD பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 28 சீட்டில் போயிட்டுருக்கு. இது வந்து ரிப்பப்ளிக் டிவி இது. தென் வந்து இது என்ன, இது வந்துட்டு இந்தியா டுடே டிவி இது. இதெல்லாம் இப்போ கரண்ட்டாக லைவில் போயிட்டு இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் 208. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டைமில் கிடையாது, ரெக்கார்ட் பண்ணுற டைமில். தென் வந்துட்டு NDA இது வந்துட்டு நியூஸ் 18. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் நான் 4:10 வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுதான் வந்து நிலவரம். ஸோ நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே தான் வந்து மார்க்கெட்டில் நடந்துட்டுருக்கு. அண்ணனுக்கு ஓரளவுக்கு மார்க்கெட் ப்ரெடிக்ட் பண்ண தெரியுதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்ற வீடியோலாம் உங்களுக்கு அதே மாதிரி நினைக்கும். ஓகே, ஃபர்தர் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி Nifty வந்து 30 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து நல்லாவே கொஞ்சம் மைனஸில் தான் இருந்தது. காலையிலேருந்து எல்லா செக்டரும் சரி, இண்டெக்ஸ் எல்லாம் மைனஸில் இருந்தது. 3 மணிக்கு தட்டி தூக்குனாங்க மார்க்கெட்டை. ஒரு மோர் தென் 150 பாயிண்ட் வந்து நினைக்கிறேன், நல்லா தட்டி தூக்குனாங்க. பட் காலையில் மைனஸ் போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, வெளில வந்து விக்ட்ரி வந்திருக்கு, அப்புறம் ஏன் மைனஸில் போச்சு அப்படின்னாக்கா, நேற்று வந்து யூஎஸ் மார்க்கெட் நல்ல ஒரு செம்மைய அடி வாங்கியிருந்தது. அந்த இம்பேக்ட் தான் காலையில் வந்து மைனஸில் போனது. பட் விக்ட்ரியோட இம்பேக்ட் கிடையாது. விக்ட்ரி வந்து சொல்லுறது சாதாரண விஷயமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதுதான் ஆக்சுவலாக இருந்தது. Then end of the day பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய மார்க்கெட் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நல்ல பாசிட்டிவ்ல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனுடைய தாக்கம் வந்து end of the market replicate ஆயிருக்கு. ஸோ சாட்டர்டே சண்டே எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நடக்காத பட்சத்தில் மண்டே வந்து இன்னும் ஃபர்தராக வந்து ரேலி வந்து அப்செட் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ Nifty வந்து 30 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. Large cap 22, mid cap 8, small cap 30, micro cap 21. So இது எல்லாமே எந்த ஒரு பெரிய அளவு கான்ட்ரிபியூஷன் இல்லை. பட் ஓவராலாக பார்க்கும்போது எல்லாமே ஒரு ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்குன்றது ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். Bank Nifty 135 பாயிண்ட் ப்ளஸில், Nifty ஐடி வந்து -378 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து இன்ஃபி வந்து இங்கே செம்மையாக அடி வாங்கியிருந்தது. மோர் தென் 3% மைனஸில் போயிருந்தது. லாஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து ரெக்கவரி கொடுத்துருந்தது. அதே மாதிரி நம்ம செக்டோரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அன்றைக்கி நல்லா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண செக்டார் அப்படின்னாக்கா ஃபார்மா வந்து 0.59% நல்லா பாசிட்டிவாக இருந்தது. ஒஸ்ட் செக்டர் அப்படின்னாக்கா Nifty ஐடி தான் சொல்லணும். -1.03% நெகட்டிவ்ல போயிருந்தது. தென் மெட்டல் வந்து நியர்லி 1% சொல்லலாம், -0.89. ஸோ Nifty ஐடிக்கு இந்த அளவுக்கு கீழே போனதுக்கு காரணம் வந்து இன்ஃபி வந்து -3% மேலே இருந்தது. I think closing மார்க்கெட்டில் வந்து -2.5% சம்வேற வந்து அங்கே வந்து முடிஞ்சிருந்தது. தென் வந்து நம்ம ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி வந்து ஐபிஓ வந்து லிஸ்ட்டாக இருந்தது. ஓ சாரி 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 லிஸ்டட் ஸ்டாக்கில் எஸ் பைன் லேப். ஸோ பைன் லேபோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து 221. மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்ணும்போது வந்துட்டு 250ல் முடிஞ்சிருக்கு. ப்ளஸ் 13 பாயிண்ட் வந்து ப்ளஸ் 13% வந்து நல்லா பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு லிஸ்டிங் டேயில். ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஐபிஓ கிடைச்சவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லிஸ்டிங் டே பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். தென் ஓவரால் மார்க்கெட் அப்படிங்கும்போது Nifty டேக் மார்க்கெட்டா, சாரி. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தது Nifty வந்து 25,650 நம்ம கீப் ஆன் சொல்லியிருக்கோம், நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லிட்டு. ஸோ Nifty வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து நெகட்டிவ்ல காலையில் வந்தது பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ஷார்ட்டில் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து நல்ல கீழே வந்திருந்த மார்க்கெட்டு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 3 o'clock அடித்து தூக்குனாங்க. எங்கே இருக்குது பாருங்கள் மார்க்கெட்டு, கிட்டத்தட்ட வந்து 750ல் இருந்தது, 25,750ல் இருந்தது, கிட்டத்தட்ட 350. ஒரு அரை மணி நேரத்தில் வந்து மார்க்கெட்டை வந்து தட்டி தூக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இது வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டாக தான் காட்டுது. காலையிலேருந்து என்ன தான் வந்து மார்க்கெட் இது இருந்தால் கூட எண்ட் ஆஃப் the டே நான் மேலே போகிறது ரெடியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ இதை தான் சொல்லியிருந்தேன், சாட்டர்டே சண்டே எந்த ஒரு நெகட்டிவிட்டி இல்லை அப்படின்னாக்கா மண்டே வந்து எகைன் அப்சைட் ரேலி வந்து கண்டினியூ ஆகிடும். தென் வந்து Bank Nifty பார்க்கும்போது அதுவும் வந்து லாஸ்ட் டைம் முந்த நேற்று கிரியேட் பண்ண ஆல் டைம் ஹை கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் மொமெண்டமில் தான் இருக்குது. Then Nifty IT. So Nifty IT வந்து நல்லாவே இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நெகட்டிவ் இன்றைக்கி. பட் லாஸ்ட் வந்து நல்ல ஒரு பார்க்கலாமே, பார்த்தீங்கன்னா பாருங்க அதே மாதிரி தான். ஸோ இந்த லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து ரெக்கவரி வந்ததுனால தான் Nifty அட்லீஸ்ட் வந்து ஒரு -378ல வந்து முடிஞ்சிருந்தது. பட் ஓவராலாக பார்க்கும்போது இந்த டெய்ல் பார்க்கும்போது நல்லாவே வந்து என்ன சிக்னிஃபை பண்ணுது அப்படின்னாக்கா மார்க்கெட் வந்துட்டு Nifty யை வந்து மேலே போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்குது. It's not willing to go down அப்படின்றது தான். ஸோ நல்ல ஒரு பையிங் ப்ரெஷர் மாதிரி தான் இந்த கேண்டில் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து மேலே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எஸ், ஸோ இந்த ஸ்விங் ஹை இது வந்து 37,000 வந்து 37,000, இந்த 37, 36,800 இந்த ரேஞ்ச் வந்து ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்துட்டு நேற்று கூட வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டுருக்கு. ஸோ திரும்ப இது இங்கே வரும்போது வந்து இது பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது மெயின் டார்கெட் வந்து 39,000. ஸோ நிறைய ஹோப் இருக்குது. தென் வந்து நம்ம மிட் அண்ட் ஸ்மால் 400 இது வந்து mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே இல்லை. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்து நல்ல ஒரு ஆப்டிமிசம் தான் நம்ம பார்க்க முடியுது. எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ப்ரொவைடட் எகின் சாட்டர்டே சண்டே வந்து எந்த ஒரு குளோபலி எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸ் வராத பட்சத்தில் மண்டேலேருந்து இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தென் நம்முடைய பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா டவ் வந்துட்டு 797.9 மைனஸ் 800 பாயிண்ட்னு வச்சுக்கலாம். இதோட இம்பேக்ட் தான் வந்து காலையில் நம்ம மார்க்கெட்டில் இருந்தது. அதே மாதிரி யூஎஸ் S&P 500 வந்துட்டு -113, NASDAQ composite வந்து -3, sorry 536 points. So இதனால தான் நம்ம மைனஸில் போயிருந்தது. இல்லை இது ஒரு நியூட்ரலில் முடிஞ்சிருந்ததுனாக்கா நம்ம மார்க்கெட்டும் ஆல்மோஸ்ட் ஒரு நியூட்ரலில் இல்லாட்டி கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருந்திருக்கும். ஏற்கனவே நான் வீடியோவில் சொன்ன மாதிரி நெகட்டிவ் வின் இந்த பீகார் எலெக்ஷன் வின் பண்ணியிருந்தால் கூட அது பெரிய அளவு பூஸ்ட் கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருந்தது. அதே மாதிரி இருந்திருக்கும். ஸோ நெகட்டிவ்ல போனதுக்கு இதுதான் காரணம். மற்றபடி ரிசல்ட்னால ஒன்றும் கிடையாது. ஸோ ரிசல்ட் வந்து மார்க்கெட் வந்து ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கு. இது ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் நியூஸ் தான். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ் தான் வந்து பெரிய நெகட்டிவ் பெரிய பாசிட்டிவ் வரும். பட் இது வந்து எக்ஸ்பெக்டட் பாசிட்டிவ்ன்றதுனால வந்துட்டு மார்க்கெட் எந்த அளவு பெரிய அளவில் வந்து அப்சைட் வந்து ரியாக்ட் பண்ணலை, அதனுடைய போக்கிலே தான் இருக்குது மார்க்கெட். ஸோ டவ் ஜோன்ஸ் பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு நல்லதாக ஒரு பெரிய ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருந்தால் கூட வந்து ஓவராலாக வந்து இதோடைய இது நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்ல. ஸ்டில் வந்து இது ரெக்கவர் ஆகிட்டு மேலே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி S&P 500 சரி, NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் சரி, எல்லாமே சப்போர்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எனக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் என்னால் பார்க்க முடியல. ஸோ இது அதோட இம்பேக்ட் வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் வந்து நம்ம மார்க்கெட்டில் இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து அப்கமிங் வீக்கில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது. தென் நம்ம வழக்கமாக பார்க்குற அந்த 4 ஸ்டாக் F&Oல கெயினில் 2 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? So Muthoot finance and Jubilant food பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் டாப்பில் இருக்கிற சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ஆஸ்ட்ரால். ஸோ இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து முத்தூட். ஸோ முத்தூட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரேஞ்சில் கிட்டத்தட்ட 3100லேருந்து 3400 இந்த ரேஞ்சில் ட்ராவல் ஆனது. கரெக்டாக வந்து நேற்று வந்து 3400 அந்த ரெசிஸ்டன்ஸில் வந்து இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெவி கேப் அப். இன்றைக்கி மட்டும் இந்த ஸ்டாக் வந்துட்டு 9.80% இது நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. தோ இது வந்து பெரிய லெவலில் ஒரு கேப் அப் ஆயிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக மேலே போனால் கூட வந்துட்டு திரும்பவும் இந்த கேப் ஃபில்லிங் வந்து நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தென் வந்துட்டு Jubilee food. So Jubilee food வந்துட்டு வீக்லியில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே தெரியும். 575, 720. ஸோ இதுதான் ஒரு ரேஞ்சை ரொம்ப நாள் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ஸோ கரெக்டாக வந்து அந்த சப்போர்ட்டில் வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லாவே வந்து ஒரு அப்சைடு மூவ் கொடுத்துருக்கு. இன்றைக்கி மட்டும் 7.29% வந்து இந்த பாசிட்டிவ் க்ளோஸில் வந்திருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் இந்த ரேஞ்ச் பிரேக் பண்ணாமல் வந்து பெரிய லெவலில் நம்ம அப்சைட் எதிர்பார்க்க முடியாது. பட் இப்போ வந்து இமீடியட் ஒரு பாசிட்டிவ் டார்கெட்டை வந்து 720 வந்து எடுத்துக்கலாம். தென் வந்துட்டு சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இது வீக்லியில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதோடைய சப்போர்ட் வந்துட்டு 3400.
ரெசிஸ்டன்ஸ் வந்து 4000. ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மைனஸ் 3.19% மைனஸில் வந்திருக்கு. ஸோ சப்சிக்வெண்ட் டேஸில் கூட வந்து இது கீழே வரதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. தென் ஆஸ்ட்ரல். ஸோ ஆஸ்ட்ரல் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 1350 வந்து சப்போர்ட் ஆகும். 1600 வந்து ரெசிஸ்டன்ஸும் அவுட் பண்ணிக்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு டபுள்யூ பேட்டர்ன் மாதிரி வந்தது. நல்ல ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ண உடனே நேற்றுலேருந்து நல்ல ஒரு ஹெவி ப்ராஃபிட் புக்கிங். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டாக் வந்துட்டு -2.39% வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. So in case down side continue ஆனால் கூட வந்து இந்த இடம் வந்து ஒரு 1500 இந்த ரேஞ்சு ஒரு மைனர் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். மேஜர் சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1350 தான் இருக்கும். ஸோ இந்த 4 ஸ்டாக் நீங்கள் தான் வச்சுருந்தீங்க இல்லாட்டி அதை கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஒன்ஸ் அகைன் வந்து ரிக்வஸ்ட்டு, இதோட மற்ற வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Until bye, thank you.